இந்த ரதசப்தமியினுடைய மகிமையை தொடர்ந்து பார்ப்போம். பீஷ்மரும் ரதசப்தமியும் என்கிற தலைப்பிலே ரதசப்தமி திருநாள் நமது வாத்தியார் சொன்ன அருள் உரையிலிருந்து நாம் மீண்டும் படிக்க கேட்டு தெரிந்து கொள்வோம். அதனுடைய தேன் துளிகள். தினமும் சூரிய உலகிற்கே தனது தபோபலத்தால் சித்தர்கள் சென்று வருகின்றார்கள் என்பது நமக்கு தெரியுமோ தெரியாதோ இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும். சித்தர்களின் தவம் அப்படிப்பட்டது என்பதை இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். உத்தராயணம் தோன்றிட மட்டும் இல்லாமல் முதலில் ஸ்ரீ கிருஷ்ணனின் ஆணையாகவும் அவருடைய விஸ்வரூப தரிசனம் பெறவுமாக பீஷ்மர் தர்பை படுக்கையிலே, அதாவது அம்பு படுக்கையிலே வீற்றிருந்தார். இது எல்லோருக்கும் தெரியும். தான் அப்படி அந்த படுக்கையிலே இருந்த நாட்களிலே எந்த விதமான பிற சிந்தனையும் இல்லாமல் ஸ்ரீ விஷ்ணு நாமத்தையே ஓதி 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 வந்ததனால் அம்புகளும் அந்த ஸ்வர்ணமயமாகி தங்கமயமாக ஜுவலித்தது. தரையிலிருந்து உயர எழும்பி நிறைந்த அம்புகளின் மேல் படுத்து இருந்தமையால் பூமா ஆகர்ஷண சக்திகளும் அதிகமாக திரண்டு வந்தது. பீஷ்மருடைய அப்பு அழுக்கில்லாமல் சுத்தமான மனதினால் தியானத்தினாலே நைஷ்டிக பிரம்மச்சாரிய சக்திகளும் ஒன்றாக இணைந்து தேஜோமயமாக பிரகாசம் அங்கே நிலவியது. அனைத்து மகான்களும் அங்கே தோன்றினார்கள், பிரசன்னமானார்கள். முதன் முதலாக பீஷ்மர் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம துதிகளை ஓதியவாறு 9 திவ்ய பிரகாசமான நாட்களுள் அதில் ஓதும்போது பிரதானமாக வந்தது ரதசப்தமி நாளும் ஒன்று என்பதை இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் ரதசப்தமி நாள் இது சப்த மாத்திருக்கா சக்திகள் கொண்ட அற்புதமான நல்ல நாள். இது வாத்தியார் சொன்னதை திரும்ப பார்ப்போம். சூரிய பகவானுக்கு உரிய 7 குதிரைகள் பூட்டிய ரதம் என்று நமக்கு தெரிந்து கொள்வதற்காக புரிந்து கொள்வதற்காக சொன்னாலும் அதில் உண்மையில் என்ன இருக்கிறது? இந்த பூ உலகு ஜீவிப்பதற்காக உதவும் சப்த மாத்திருக்கா சக்திகளையும் அதில் குறிக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதனையே 7 7 தலைமுறைகள் என்று எல்லோரும் குறிக்கின்றார்கள், சொல்கின்றார்கள். அதை பார்த்திருக்கின்றோம். ஜாதக கணித ரீதியாகவும் சூரிய அம்சங்கள் பிதாகாரனாகவும் தந்தை வழி வம்ச பரல்களை குறிக்கின்றன. இப்படி ஒவ்வொரு பூலோக ஜீவனும் அதற்கு முந்தைய 7 முதல் முறைகளிலே விளைந்த ஜீவசக்திகளை கொண்டுதான் தோற்றம் கொள்ளுகின்றார்கள். அந்த கருக்கள் எப்படி உண்டாகின்றன என்பதை பார்ப்போம். கருவில் முதன் முதலே ஜீவசக்தி தோன்றுவது என்பதும் 7ஆம் நாளில் தோன்றும். நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கருவானது தோன்றுவது ஏழாவது நாளிலே அது ஜீவிதம், அதனுடைய உயிர் தோன்றும் நாள் ஏழாவது நாள். அப்படி 7 குதிரைகள் என்பதாக 7 விதமான தெய்வீக சக்திகளை குறிக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்வர பிரகாச ஒளி சக்தி, ஸ்வர ஜீவித ஒளி சக்தி, வேத சக்தி, புருஷ சக்தி, பிதா சக்தி, மாத்ருகா சக்தி, பூசக்தி ஆகிய ஏழுந்தான் இந்த சூரிய ரதத்தின் குதிரைகளாகும். இப்படி இவை அனைத்தும் நமக்கு தினமும் முக்கியமானது, அத்தியாவசியமானது, அவசியமானது, தேவையானது. இதனை குறித்து அமைந்தது நமக்கு அமைந்து வந்து கொண்டிருப்பதே வாரத்தின் 7 நாட்களும் ஆகும். இப்படி 7 குதிரைகளுடன் கூடிய ரதத்திலே சூரியமூர்த்தி திவ்யமாக வலம் வருகின்ற திவ்யமான இந்த காட்சியை தான் ரதசப்தமி தினத்திலே பாக்கியம் உள்ளவர்கள் நேரடியாக கண்டிப்பாக தரிசனம் செய்யலாம். அதற்கு ஒரு குரு வேண்டும். சூரிய சக்தி மூலிகைகளிலே ரொம்ப பிரதானமாக முக்கியமானது வெள்ளருக்கு. நீங்கள் எப்பொழுதே வெள்ளருக்கு இலையை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் வாத்தியார் சொன்னது. 7 விதமான நரம்புகளால் ஆவதே இந்த வெள்ளை எருக்கு ஆகும். இந்த வெள்ளருக்கு 7 விதமான நரம்புகளால் ஆனதாகும். மிக சிறந்த சூரிய சக்தி மூலிகைகளுள் வெள்ளருக்கும் ஒன்றாக கருதப்படுகின்றது. தினமும் சூரியமூர்த்தி வெள்ளருக்கு விநாயகரை வணங்கி தனது பிரகாச பணியை தொடங்குகின்றார் என்பதை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் சூரியனார் கோயிலிலே வெள்ளருக்கு முக்கியத்துவம் பெற்று வருகின்றது. இப்படி சூரியமூர்த்தி சிவபூஜைகளை ஆற்றும் வகையிலே மகா சப்தமி திதி மிக மிக முக்கியமானது ஒன்றாகும். இப்படி ஈஸ்வரனே சூரியமூர்த்தியின் சிரசிலே 9 வெள்ளருக்கு இலைகளில் தானியங்கள், முக்கனிகள், புஷ்பங்களை வைத்து ஆசீர்வதித்து ஜீவன்களுக்கு அதி அற்புதமான ஜீவித சக்திகளை அளித்தல், அனைத்து ஜீவ காரியங்களுக்கு சாட்சியாக இருத்தல், இரவு பகல் காலத்தை உருவாக்குதல் 1 உத்தராயணம், 2 தட்சிணாயனம், இப்படி இரு அயன அம்சங்களை ஏற்படுத்துதல், அமாவாசை திதி ஆக்கம், தேவமூர்த்திகளின் வலக்கண்களாக ஆகுதல், ஜீவன்களின் கபாலத்திலே பிரகாசித்தல் போன்ற அருட்பணிகளை இறை அருளால் ஆற்றித் தருகின்றார்கள். இவை அனைத்தும் வெள்ளருக்கு இலை நரம்புகளிலே அதிகமாக வியாபித்து வருகின்றது, வியாபித்து இருக்கின்றது. ஆகவே இன்று வெள்ளருக்கு விநாயகரை பூஜிப்பது மிகவும் விசேஷமான பலன்களை தரும். இன்று அதாவது 16/2/2024 வெள்ளிக்கிழமை அதிகாலை சூரிய உதய நேரத்திற்கு சற்று முன்பே தலையிலே எருக்கு இலைகளை வேறு பல சூரிய சக்தி திரவியங்களுடன் வைத்து வழிபடுவதும், அந்த விளக்கங்களை தேனிமலை மகிமை என்கின்ற நமது ஆசிரம புத்தகத்தில் கேட்டு வாங்கி படித்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி அதை பற்றி தொடர்ந்து மூன்றாவது பகுதியாக பார்ப்போம். ரதசப்தமி திருநாள் பகுதி 3.